பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நான் அநேகரால் நெருக்கப்பட்டு கிடக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையெல்லாம் சிதைந்து போய் கிடக்கிறது. யார் என்னுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்புவார்கள்? யார் எனக்காக உதவி செய்வார்கள்? என்னுடைய கரத்தை பிடித்து தூக்குகிறவர் யார் என்று பல கேள்விகளோடு தேவ சமூகத்தில் காத்து கிடக்கக்கூடிய உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்கள் மேல் உதிக்கும் போது உங்களுக்குள் இருக்கக்கூடிய இருளின் அதிகாரங்கள் விலகி ஓடும், நீங்கள் மேன்மையாய் இருப்பீர்கள் என்று ஆவியானவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஏசாயா அறுபதாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். இன்றைக்கு அநேக குடும்பங்கள் மேலே கர்த்தருடைய நாமம் மகிமைப்படாமல் சத்ருவின் அதிகாரம் குடும்பங்களில் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது. சத்ருவானவன் குடும்பத்துக்குள் பலன் கொண்டு எழும்பிக் கொண்டிருக்கிறான். ஏதாயிலும் ஒரு வழியில் குடும்பங்களை பிரித்து விட வேண்டும், குடும்பங்களை சேதப்படுத்தி விட வேண்டும், குடும்பங்களை இல்பொருளாக்கி விட வேண்டும், குடும்பங்களை அலைய வைக்க வேண்டும் என்கிறதை சத்ருவானவன் நினைவில் வைத்து கொண்டு குடும்பங்களை சிதைத்து அழித்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு அநேக குடும்பங்களில் காணப்பட்டு கிடக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? குடும்பங்களில் தேவ ஆவியானவருடைய உலாவுதல் இல்லை, தேவ ஆவியானவருடைய பிரசன்னம் இல்லை, தேவ ஆவியானவருடைய ஆளுகை அங்கு இல்லாததினால், அவருடைய வெளிச்சம் அங்கு இல்லாததினால் குடும்பங்கள் எல்லாம் இருளுக்குள் அகப்பட்டு கிடக்கிறது. நான் வேதம் வாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன், உபவாசிக்கிறேன், ஆனாலும் என் குடும்பத்தில் தேவ பிரசன்னத்தை காண முடியலையேன்னு சொல்லி அநேகர் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார்கள். தேவனை முழு இருதயத்தோடு முழு ஆத்துமாவோடு கர்த்தரை தேடும்போது உங்கள் குடும்பத்தில் அவர் உதிப்பார். அவருடைய மகிமை அங்கு வெளிப்படும் போது சத்ருவானவன் அந்த இடத்திலிருந்து வெளியேறி விடுவான். உங்களை ஆக்கிரமித்த சில காரியங்கள் அந்த குடும்பங்களை விட்டு வெளியேறும் என்று ஆவியானவர் உங்கள் குடும்பங்களை பார்த்து வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். என்னால் எழும்பி பிரகாசிக்க முடியலை, நான் பிரயாசப்படுகிறேன், என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கிறது, என் குடும்பம் ஏன் இப்படி இருக்கிறது, என் பிள்ளைகளுடைய காரியம் ஏன் இப்படி இருக்கிறது, என் தொழிலினுடைய காரியம் ஏன் இப்படி இருக்கிறது, நான் கையிட்டு செய்யக்கூடிய காரியம் ஏன் இப்படி இருக்கிறது, என்னை எல்லா பக்கத்திலும் இருந்து நெருக்கி கொண்டு தானே இருக்கிறார்கள், நான் தேவ சமூகத்தில் தானே இருக்கிறேன், நான் தேவ சமூகத்தில் இருக்க இருக்க எனக்கு அதிகமான பலவீனங்கள் வந்து கொண்டிருக்கிறது, சத்ருவானவன் என்னை புரட்டி போட்டு கொண்டிருக்கிறானே, நான் என்ன செய்வேன் என்று கண்ணீர் வடித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கண்ணீரை கண்டேன் மகனே, உன் கண்ணீரை கண்டேன் மகளே, நீ பயப்பட தேவையில்லை, நீ என் சமூகத்தில் அமர்ந்து இருக்கும் போதே உனக்குண்டான நெருக்கங்கள் எல்லாம் மாற்றப்படும், உன்மேல் கர்த்தருடைய மகிமை உதிக்கப் போகிறது, நீ உயர்த்தப்பட போகிறாய், நீ எனக்காக எழும்பி பிரகாசித்ததை நான் அறிந்திருக்கிறேன், நீ வருத்தப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம், உன்னுடைய கவலைகள் பாரங்கள் எல்லாவற்றையும் மாற்றி தருவதற்கு நான் இன்றைக்கும் ஜீவன் உள்ள தகப்பனாய் உன் பக்கத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறேன், நீ பயப்பட வேண்டாம், இந்த இருள்கள் மாறி போகும். பூமியை இருள் சூழ்ந்து கொண்டிருக்கிறதல்லவோ, காரிருள் ஜனங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறதல்லவோ, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தானே நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறதல்லவோ, பொல்லாங்கனுக்குள் கிடக்கக்கூடிய இந்த உலகத்தை மீட்டெடுப்பதற்கு எவ்வளவோ போராடியும் அந்த போராட்டத்தில் தோற்று போய் கிடக்கிறாய் அல்லவோ. நாம் பரிசுத்தமாய் வாழணும், இந்த உலகத்தில் இருக்கிற நாள் வரைக்கும் ஆண்டவருக்கென்று ஏதாகிலும் செய்ய வேண்டும் என்று நினைத்து நீ ஓடும் போதெல்லாம் சத்துருவானவன் உன் காலில் கண்ணியை போட்டு இழுத்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அகப்பட்டு கிடக்கக்கூடிய குடும்பமே, உன் குடும்பத்தின் மேலே அந்த இருளும் உன்னுடைய பிள்ளைகள் மேலே அந்த காரிருளையும் கொண்டு போட்டு மூடி வைத்திருக்கக்கூடிய அந்த சத்துருக்களை அழிக்க வேண்டுமானால் நான் உன் குடும்பத்தில் உதிக்க வேண்டும். தெய்வமாகிய இயேசு கிறிஸ்து உன் குடும்பத்தில் உதிப்பாரேயானால், அந்த வெளிச்சம் உன் குடும்பத்தில் உதிக்குமே ஆனால் உன்மேல் சூழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இருளும் காரிருளும் மாறி போகும், அது விலகி போகும். தேவ மகிமை உன்னை ஆட்கொள்ளும் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து பேசி கொண்டிருக்கிறார். நீ விட்டு கொடுக்கணும். ஆண்டவரே, என்னிடத்தில் இருக்கக்கூடிய பாவத்தை உம்முடைய சமூகத்தில் நான் அறிக்கை இடுகிறேன், என் பாவம் விலகட்டும், என்னை ஆட்கொண்டிருக்கக்கூடிய நான் அறிந்தும் அறியாமலும் செய்து கொண்டிருக்கக்கூடிய பாவங்கள் என்னை நெருக்கி கொண்டிருக்கிறதே, என்னை பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிறதே, என் பிரச்சனைக்கு அநேக பாவங்கள் தான் காரணம் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய் அல்லவோ. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எழும்பி பிரகாசிக்க வேண்டுமானால், கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதிக்க வேண்டுமானால், நீ பாவங்களை அறிக்கையிடு. நீ பாவங்களை அறிக்கையிடும்போதே உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இருள்கள் உன்னை விட்டு விலகி ஓடும். அந்த இருளின் அதிகாரங்கள் உன்னை பலவீனப்படுத்த முடியாது. ஏனென்றால் கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதிக்க ஆரம்பிக்கும் போதே, உன்னுடைய கண்ணீர் தேவ சமூகத்தில் விழும்போதே ஆண்டவர் உன்னை பலப்படுத்தி, உன்னை திடப்படுத்தி, உன்னை பக்குவப்படுத்தி, அந்த இருளிலிருந்து உன்னை மீட்டெடுத்து தெய்வமாகிய செட்டையின் நிழலுக்குள் உன்னை வைத்து பாதுகாக்கக்கூடிய தெய்வம் இன்றைக்கு உன் கூடாரத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறார். நீ போகிற வருகிற வழியில் உன்னோடு கூட வந்து கொண்டிருக்கிறார். நீ பயந்து கொண்டிருக்கக்கூடிய காரியத்தில் கர்த்தருடைய கரம் வைக்கப்படுகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகிமை உன்மேல் உதிக்கப்படும். தேவ மகிமை உன்மேல் உதிக்கப்படும் போது எந்த விதமான பொல்லாங்கனுடைய கை சூண்டுதல்களும் நிவச்சொல்லுகளும் அவமானங்களும் உன்னை மேற்கொள்வது இல்லை என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே இந்த வார்த்தை எனக்குத்தான் அப்பா, என் குடும்பத்துக்கு தான் ஆண்டவரே, எனக்காகத்தான் ஆண்டவரே நீங்கள் பேசி கொண்டிருக்கிறீங்க. நான் பாவத்துக்குள் உழன்று கிடக்கிறேன், என் அக்கிரமங்கள் என்னை பலன் இழக்க செய்து கொண்டிருக்கிறது. நான் இனி எழும்புவதற்கு தேவ மகிமை என்மேல் உதிக்கப்பட வேண்டும் என்று எத்தனை பேர் வாஞ்சித்து கேட்டுக்கொள்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் அற்புதத்தை செய்து உங்களை வழிநடத்துவேன் என்று ஆவியானவர் இன்றைக்கு வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும் என்று அழகான ஒரு வார்த்தை தந்தீங்களா ஆண்டவரே. நீர் எங்கள் மேலே உதிக்கும் போது, உம்முடைய மகிமை எங்கள் மேலே வெளிப்படும் போது எங்களை சூழ்ந்திருக்கக்கூடிய அந்தகாரங்கள் எல்லாம் மாறி போகுமே ஆண்டவரே. எங்கள் பிள்ளைகளை சூழ்ந்திருக்கக்கூடிய காரிருள் எல்லாம் மாறி போகுமே ஆண்டவரே. நீர் எங்கள் மேல் உதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய உதிப்புக்காக, உம்முடைய பிரசன்னத்துக்காக, உம்முடைய மகிமைக்காக எங்கள் இருதயம் வாஞ்சித்து கொண்டிருக்கிறதே. அந்த இருதயத்தை கர்த்தர் பூரிப்படைய பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் தேவ பிரசன்னம் வெளிப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவனுடைய அனுக்கிரகம் ஆளுகை செய்யட்டும். தேவனுடைய கூடாரத்தின் நிழலுக்குள்ளாடி அந்த ஜனங்கள் வந்தடையத்தக்க விதத்தில் கர்த்தர் அவர்களை எழுப்பும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்துவிட்டதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் மகிமைப்பட்டு விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தினவர் இனியும் நீர் அவர்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.